Minnambalam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதில் ஒரு 10 எழுத்து இருக்கும். அந்த எழுத்துல ஏதாவது ஒன்று எடுத்து அதில் ஒரு 10 வார்த்தை சொல்லணும். எத்தனை பேர் சரியாக சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓ.
நெடில்.
ஔவையார். ஓ.
ஓம்.
ஓம். ஓணம். ஆ? ஓணம் கரெக்டு தானே?
சரி.
ஓடு.
ஓடு.
ஓடம், ஓணான், ஓலை.
இ இ இ இ இ இ இ. ஆ ஆ.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி.
ஓ, அந்த திருப்பியா?
ஈல இலை.
ஓ, இலையில சொல்லணுமா?
அந்த மாதிரி 10 வார்த்தைகள்.
10 வார்த்தைகள். இயலாமை, இயலாமை, இயலாமை.
என்னால முடியலடா.
இயலாமை, இயல்பு, இல்லத்தரசி, இசை, இசைஞானி, இளவரசி, இமேஜ்.
இமேஜ் ஆங்கில வார்த்தை.
இயல்பு நிலை, இசை அரசி, இசை மேதை.
இசையிலே வந்துட்டீங்க.
ஆமா.
என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
இன்னும் ஒண்ணு சொல்லணும்.
இசை புலவர்.
இசை புலவர். இசை புலவர் ஒரு வார்த்தை இல்லைங்க. இதுல எந்த வார்த்தை நீ எடுக்கிறியோ அதுல இருந்து ஒரு 10 வார்த்தை. ஒரு 1 மினிட் வின் பண்ணிட்டு போடா.
டைம் ஆயிடுச்சுக்கா.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ஈல ஏதாவது ஒரு 10 வார்த்தை.
சத்தியமா விட்டு.
சும்மா சொல்லுங்க ஏதாவது.
நிஜமா விட்டு.
ஈல என்னென்ன இருக்கு?
ஈல எனக்கு ஈசல் இருக்கு. அதுக்கு மேல ஞாபகம் வரல.
ஈ இருக்காரு.
ஈட்டி அந்த இவன் செகண்ட் லாங்குவேஜ் தமிழ் இல்லைங்க, விட்டுருங்க.
ஈட்டி. சரி, ஓகே, நன்றி. சும்மா கேம் தான். பிரைஸ்.
என்னடா டோக்கன் கடை ஆர்னி ஊர்னிங்கிறாரு.
அதானே.
ஈ நெடில் எடுத்திருக்கீங்க.
இ இ இ டி.
நன்றி, thank you.
ஓ வந்துருக்கு.
ஓ நெடில்.
ஓடம், ஔவை. ஓடம், ஓணான், ஒருவர், ஒருத்தி.
ஒருவர் ஒருத்தி குறிலுங்க ஐயா.
ஓ அப்படியா? ஒன்று.
ஒன்று குறில் தான்.
தெரியுதா? ஓ, ஓனாய், ஓடு, ஓடம், அவ்வளோதான் வருது. அது ஒண்ணும் டக்குனு.
சரி, நன்றிங்க.
ஏதான்.
குறில் ஏ. ஏல 10 வார்த்தை சொல்லலாம்.
ஏழு 10 வார்த்தையா? எம்மகன் எம்மால் முடிந்ததை செய்வோம் எல்லோரும். போல எங்கிருந்து வர?
ஐயா 10 வார்த்தையா? இந்த எள்ளு, எக்கு அந்த மாதிரி சொல்லுங்க.
எக்கா?
அந்த மாதிரி.
மேடம் அதெல்லாம் எனக்கு சரியா சொல்ல தெரிய வராது மேடம். நான் படிச்சிருந்தா பரவாயில்ல, சும்மா பேப்பர் பார்த்தா நான் படிக்க கற்றுக்கினேன்.
சொல்லுங்க ஐயா. உங்க வீட்ல இருக்க ஏல தொடங்குற வார்த்தைலாம் யோசிங்க. எலி.
எலி, எறும்பு, 8, அப்புறம் வந்து ஏணி.
ஏணி நெடில் வந்துருது.
நெடில் வந்தா ஆஹா, ஏ வந்து அந்த இது வந்ததில்ல.
ஊ ஊன்ற கதையாக வருது. எதிர் எழும்பூர்லாம் வராது இல்லை?
எழும்பூர் வரும்.
எழும்பூர், எண்ணூர் வரும். 81, 82, 83, 84, 85, 86, 80, 88.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சுது.
வாழ்த்துக்கள்.
ஐயோ கஷ்டமான ஈயா.
நெடில் ஈ.
ஈரம். ஈ. ஈ கல்லா அப்படி சொல்ல முடியாது.
வேறக்கா சொல்லுங்கக்கா.
ஈ காட்டு தாங்கள், ஈட்டி வரமாட்டுது.
வேற வேற சொல்ல யோசிங்கக்கா. ஈரோடு.
ஈரோடு. நீங்களே சொல்றதுக்கு எதுக்கு நான் சொல்லணும்?
அசிங்கப்பட்டான்.
ஈகை.
ஈகை.
ஈர்ப்பு.
இது ஒண்ணுக்கா.
ஓகே, ஈச்ச மரம்.
அண்ணனுக்கு என்ன வந்திருக்கு?
ஈ.
குரில் ஈ வந்திருக்கு. 10 வார்த்தை.
இன்பம், இதிகாசம், இழிவு, இலை, இசை, இயற்கை, ராமநாதபுரம், இந்தியன், 2, ஊர் பேரு. அப்ப இத்தாலி.
இத்தாலி. ஓ, ஐ வந்திருக்கு. ஐல 10 வார்த்தை.
ஐவர், ஐந்து, ஐயம், ஐயமிட்டு உன், அதுவும் சொல்லுவாங்க. ஐயா, 5000, 50, 55. வரிசை சொன்னால் நிறையா சொல்லாமே. இல்லை, ஏதாவது புதுசாக சொல்லலாம்பா. 57,000, 50. இல்லைப்பா, முதல்ல வந்திருக்கேன், அசிங்கப்படுத்திட மாட்டீங்களே.
நாங்களும் மருதக்காரங்க தாண்டி.
மருதக்காரனா?
ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்காந்துருக்கோம்.
மதுரையில ஏதாவது இருக்கும்லண்ணே?
ஐராவதம்ன்றது யானை. ஐராவதம்.
ஐராவதம் இருக்காரு.
ஐந்து பூதம்லாம் தனித்தனியாக இருக்குல்ல.
ஐந்து பூதம், ஐந்து நூறு நிறையவே சொல்லிட்டீங்க.
என்ன?
வாழ்த்துக்கள்.
Thanks.
நன்றி நன்றி. அப்பா, ஆவி வந்துருச்சு.
அன்பு, அற்புதம், அருமை, அகம், அவசியம், அப்பா, அண்ணன், அண்ணி, அகழாய்வு.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்கம்மா. ஓ.
ஓ.
குரில் ஓ.
9, ஒட்டகம். ஞாபகம் வர மாட்டேங்குது இதுக்கு.
சரி சரி, நன்றிண்ணே.
ஆ.
நல்ல முயற்சி.
ஊரு, ஊறுகாய், ஊக்கம், ஊதுபத்தி, ஊசி, ஊட்டி, ஊர்வசி, ஊமை, ஊடகம்.
அடடா, இன்னும் ஒண்ணுதானே.
ஊட்டச்சத்து அது சொல்லலாம்ல.
அண்ணா, இது ஒரு விளையாட்டுண்ணே. 10 சொல்றவங்களுக்கு 10 ரூபாய். நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. நன்றி.
நன்றி.
ஓ. 1, 9, ஒப்பனம், ஒட்டகம், ஒய்யாரம், ஒலி, ஒருவன், ஒருத்தி.
8 சொல்லிட்டீங்க, இன்னும் 2 தான்.
ஒத்திகை.
ஒத்திகை, இன்னும் 1 தானே.
ஒல்லி.
ஒல்லி.
ஓ நெடிலுங்க.
ஓம். ஓடி விளையாடு பாப்பா. ஓடு.
ஓடு.
ஓட்டம். ஓரமா போப்பா.
நான் ஓரமா தானே இருக்கேன், கொங்காங்கோ.
ஓசை. ஓலை. ஓட்டை.
ஓட்டை.
ஓணம். ஓமம்.
ஆ நெடிலால ஒரு 10 வார்த்தை.
ஆலயம்,
சொல்லுங்க.
ஆமை, அப்புறம் ஆசிரியர், ஆலமரம், ஆலமரம், ஆடு, ஆப்பம், ஆட்சி, ஆசை, ஆம்பூர், ஆண்.
அவ்வளவுதான். சிறப்பு.
சரி, ஓகே.
நன்றி நன்றி நன்றி. ஏ நெடில் வந்திருக்கு. நெடில் ஏல 10 வார்த்தை.
ஓகே. ஏணி, ஏற்றம், ஏமாற்றம், ஏழ்மை, ஏமாப்பு, ஏனாத்தூர், ஏழுமலை, ஏலக்காய். ஓகே. ஏக்கம், ஏக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்புங்கய்யா, நன்றி. இவனுக்கு என்ன வார்த்தை வரணும்? ஊ ஊ
ஊவா? உண்மை, உலகம், உயர்வு, ஊர்.
அடடா. ஊரா? அது நெடில்.
அது நீ கரெக்டா இருக்கேன்னு செக் பண்ண. உயிர், உருண்டை, உறவு, உருட்டு, உள்ளம், உள்ளம், உதகமண்டலம், உற்றார், உற்றார் உறவினர்னு சொல்லுவாங்கல்ல, உற்றார்.
இவ்ளோ நேரம் எல்லாரும் பேசுனதை வச்சு நீ சொன்னதுக்காக உனக்கு எந்த பரிசும் கிடையாது.
நானே சொல்லிட்டேன்.